கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் அப்போஸ்தலர் எழுதின நடபடிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். ஆனபடியினால் மனுஷரே திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்மை எல்லா தீமைகளுக்கும் விலக்கி பாதுகாக்கிற தேவன். நம்முடைய எல்லா காரியங்களையும் அவரே நமக்காக நடத்துகிற தேவனாக இருக்கிறார். நாம் வாசித்த இந்த வசனம் பரிசுத்த பவுலப்போஸ்தலரை பற்றியது. பரிசுத்த பவுலப்போஸ்தலர் கைதியாக அவரும் அவரோடு இருந்த கைதிகளும் கப்பற் பிரயாணம் செய்த போது ஒரு கொடிய காற்று, யூரோ கிளிதோன் என்ற ஒரு கொடிய காற்று வந்து அந்த கப்பலை சேதமடைய பண்ணிற்று. அப்பொழுது வெகு நாட்களாக அவர்கள் சூரியனும் சந்திரனையும் பார்க்க முடியாமல் பெரும் காற்றும் மழையும் அடித்து அந்த கப்பல் மிகவும் சேதமடைந்த நிலைமையிலே காணப்பட்டார்கள். வெகு நாட்களாக உணவு சாப்பிடாமலும் இருந்தபடியினால் இனி தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு அற்று போயிட்டு என்று, முழுமை அற்று போயிட்டு என்று இருபதாம் வசனத்திலே சொல்லுகிறார். அப்படி இருக்கும் பொழுது இவர் அவர்கள் முன்பாக எழும்பி நின்று சொல்லுகிறார், திடமனதாயிருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன். ஏனென்றால் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனானவன் இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து நின்று, பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான் என்று சொல்லிவிட்டு பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சொல்லுகிறார், ஆனபடியினால் மனுஷரே திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன் என்று அவர் சொன்னார். அப்படியே அந் அவர்களுக்கு எந்த ஒரு பிராண சேதமும் வராதபடி அவ் அத்தனை பேரையும் தேவன் உயிரோடே பாதுகாத்தார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இந்த சம்பவத்திலிருந்து தேவன் நம்மோடு பேசுவது என்னவென்றால், நம்முடைய சூழ்நிலைகள் ஒருவேளை நாம் இனி தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை முழுமையும் அற்றுப்போனதாக காணப்படலாம். ஆனால் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறது, பயப்படாதேயுங்கள், சூழ்நிலைகளை பார்க்காதேயுங்கள், நீங்கள் இந்த சூழ்நிலையிலிருந்து தப்பி போவீர்கள், தேவன் உங்களுக்கு இரக்கம் செய்வார், ஒரு சேதமும் உங்களுக்கு வராது என்று தேவன் சொல்லுகிறார். அந்த பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சொன்னது போல, திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன். தேவன் நமக்கு சொன்ன எந்த காரியமும் தேவன் அதை நமக்கு செய்து தருகிற தேவனாக இருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் தேவன் நம்மோடு சொல்லுவது அதுதான். சூழ்நிலைகளை பார்க்காதீங்கள், பயப்படாதீங்கள். நிச்சயமாகவே தேவன் நமக்கு எந்த ஒரு சேதமும் வராதபடி நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் தேவன் நமக்கு ஜெயத்தை தருவார். ஆகவே நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், நாம் தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்க வேண்டும். அவருடைய வார்த்தையிலே நம்பிக்கையாயிருக்க வேண்டும். தேவன் நமக்கு சொல்லுகிற வார்த்தைகளை அவர் அப்படியே நிறைவேற்றுவார். அவரிடத்திலே, அவருடைய வார்த்தையிலே நாம் நம்பிக்கையாயிருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் நமக்கு ஜெயம் தருவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் சூழ்நிலைகளை பார்த்து பயப்படாதபடி கர்த்தர் மேல் எங்கள் நம்பிக்கையை வைத்து பயப்படாமல் தேவனுடைய வார்த்தை மேல் நம்பிக்கையாயிருந்து சூழ்நிலைகளை மேற்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானோரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.